ஆமா, ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
இளங்கோவன், விஷயம் என்ன?
பொன்மணி, நான் உன்னை தேடி வரேன்னா ஒரே ஒரு விஷயத்துக்காக தானே. மத்தபடி நான் உனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கலையே.
இந்த மாதிரி எத்தனையோ பத்து லட்சம் நான் உனக்கு கொடுத்தாச்சு.
ஆ, பத்தோட பதினொன்னு, அத்தோட இது ஒண்ணு. பரவாயில்ல, கொடுத்தா என்ன? உன் பணமா என் பணம்?
லுக், உன்னதுன்னு ஆனதுக்கு அப்புறம் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. Now it's no.
ஆ, நான் தான் உன் அன்பு பொன்மணி. பணம் தர மாட்டேன்றா. அதோட விளைவு என்னன்னு பிக் நோ பிக் எஸ்ஸா மாறுது. Thank you thank you.
Mister Ilango, வர வர உங்களோட நியூசன்ஸ் அதிகமா போச்சு. ஏன் இப்படி டார்ச்சர் பண்றேன்? பொன்மணி, இதெல்லாம் நீ என்கரேஜ் பண்ணக்கூடாது.
இரு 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 இரு, குடும்ப விஷயத்துல எல்லாம் தலையிடக்கூடாது மகாதேவா.
என்ன கெராவா? போலீஸுக்கு ஃபோன் பண்ணுவேன்.
லிமிட்டை தாண்டக்கூடாது, பொறுமையை சோதிக்க கூடாது. போலீஸ் கூப்பிட்டா யாருக்கு பிரச்சனைன்னு தெரியும், நல்லாவே தெரியும். என்ன பண்ணுவனே? எனிவே thank you Ponmani. நீ பணம் கொடுப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், கவலைப்படாத. மறுபடியும் பணம் கேட்டு உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். ப்ரொவைடட் எனக்கும் என் கம்பெனிக்கும் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வராத வரைக்கும். வேண்டிக்கோ.
Get out.
போறேன் போறேன்.
ஆ, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், எம்ஆர்பி ஃபோன் பண்ணிருந்தாங்க, நாளைக்கு வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். ஆன் the way sweets வாங்கிட்டு போகணும்.
இந்து, இந்து, நீ ஒன்னும் எம்ஆர்பியை பார்க்க போக வேண்டாம். வெட்டிங் டேன்னு கூட பார்க்காம உனக்கு குழந்தை இல்லைன்னு குத்தி காட்டினவங்க தானே அந்த எம்ஆர்பி. அன்பு, அக்கறை, பாசம் இதெல்லாம் உங்களுக்கு இருந்தா இங்க வந்து உன்னை பார்க்கட்டும்.
என்னம்மா சொல்ற? பொறுத்து போகணும், சகிப்புத்தன்மை வேணும், யாருக்கிட்டையும் எதுக்கும் விரோதத்தை பாராட்டக்கூடாது அப்படின்னு சொன்ன நீயா இப்படி பேசுற?
ஆமாண்டி, நான் தான் பேசுறேன். சகிப்புத்தன்மை எனக்கு இருந்தாலும் பிரஸ்டீஜ், ஈகோ இதெல்லாம் எனக்கும் இருக்கு. அவங்க வந்து உன்னை பார்க்கறது தான் முறை. நீ அந்த வீட்டுக்கு போக வேண்டாம்.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறேன்னு எனக்கு புரியல. I think something is wrong with you.
ஆமாண்டி, எவ்ரி திங் is wrong. அப்படியே வச்சுக்கோங்க.
ஹாய் மதி.
ஏடா அங்கே நிக்கிற, வாடா உள்ள.
இரு இரு, உன் டாம் க்ரூஸ் மேட்டரை உன் அண்ணன் கிட்ட சொல்றேன்.
ஆமா ஆமா ஆமா, டாம் க்ரூஸோட அடிக்கடி போன்ல பேசுறாளே, அதையும் சொல்லிடு.
ஓஹோ, அடிக்கடி எஸ்எம்எஸ் பண்றது டாம் க்ரூஸ் தானா?
ஆமாமா.
Very good very good. ஆ, மெழுகுவர்த்தி சீரியல் மறந்தே போச்சே. வாடி.
ஆ, வர வர.
மதி, நான் உங்க மேல கேஸ் போட போறேன். நீங்க அப்பா ஆக போறத என்கிட்ட சொல்லவே இல்ல.
ஆமா சாரு, எம்ஆர்பி கிட்ட சொல்லிருக்கிறான், என்கிட்ட சொல்லவே இல்லை. நானும் இவன் மேல கேஸ் போட போறேன். அது ஒண்ணு இல்ல, சீரியல் ஏதாவது பொம்பளை அழுதுகிட்டு இருப்பா, இல்ல யாராவது மண்டையை போட்டிருப்பாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பிளாஷ் நியூஸ். டெல்லியில இருந்து மும்பை போற பிளைட்ட ஹைஜாக் பண்ணிட்டாங்களா, அதுலதான் இவர் போயிட்டு இருக்காரு. ஐயோ, என்னாச்சோ?
கடைசியா உங்ககிட்ட அவன் எப்ப பேசினா?
ரூம காலி பண்ணிட்டு ஏர்போர்ட் போகும்போது என்கிட்ட பேசினாரு எம்ஆர்பி.
கவலைப்படாத, அவனுக்கு ஒண்ணாகாது, ஒண்ணாகாது, என் பிள்ளைக்கு ஒண்ணாகாது.
அவருக்கு ஒண்ணாகாம
ஆயிரத்து நானூறு ஆயுள் கைதிகள் விடுதலை செய்யப்பட்ட விவகாரம்.
ஹலோ, இங்க வேற ஒரு கிரைசிஸ். அப்பா வந்து ஃப்ளைட்டு ஹைஜாக் ஆயிடுச்சு. நீங்க உடனே நியூஸ் பாருங்க, நான் அப்புறம் பேசுறேன், ப்ளீஸ்.